வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய இருபத்தி ஐந்தாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற இருபத்தி நான்காம் பகுதியில் பத்தாவது முக்கிய உபனிஷதான விரகதாரண்யக்க உபனிஷதின் முதல் மூன்று பாகங்களின் சாரத்தை பார்த்தோம் இனி இந்த வாரம் இந்த உபனிஷதின் மீதமுள்ள மூன்று பாகங்களின் சாரத்தை பார்ப்போம் சென்ற அத்தியாயத்தில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளது போல மூன்றாம் நான்காம் பாகங்கள் இரண்டும் சேர்ந்து யாக்யவல்ய காண்டம் எனப்படுகின்றன காரணம் இவ்விரு பாகங்களிலும் ரிஷி யாக்யவல்கியரின் உபதேசங்களே பிரதானமாய் இடம்பெற்றிருக்கின்றன இப்போது தொடங்கும் நான்காவது பாகத்தில் யாக்ஞவல்யர் மன்னர் ஜனக்கருக்கு உபதேசிக்கும் பிரம்ம ஞானம் இடம்பெறுகிறது நேயர்களே எது தெய்வம் அதாவது பிரம்மம் அல்லது மெய்ப்பொருள் என்பதை பற்றிய வாதங்களே இதிலும் இடம்பெறுகிறது வேதங்களின் கர்மகாண்ட பகுதிகளில் பார்க்கும்போது வெவ்வேறு வேதங்களில் வெவ்வேறு இடங்களில் அக்னி தேவனே அல்லது வாயுதேவனே அல்லது சூரியனே அல்லது இந்திரனே அனைத்துக்கும் மேலான பரம்பொருள் என்றெல்லாம் போற்றப்பட்டு வணங்கப்பட்டதை பற்றி நாம் ஏற்கனவே கூறியிருக்கிறோம் அத்தகைய சிந்தனைகளின் தொடர்ச்சியாகவோ என்னவோ கர்ம கர்மகாண்டத்திலிருந்து ஞான காண்டத்துக்கு மேலேறி வரும்போதும் அக்னியே அல்லது வாயுவே அல்லது ஆகாசமே அல்லது சூரியனே அந்த பிரம்மம் என்னும் கருத்துக்களை தங்கள் தியானத்தின் மூலமும் உபாசனை மூலமும் கூறிய ரிஷிகளும் இருந்திருக்கிறார்கள் என தெரிகிறது அவ்வாறே பிராணனே பிரம்மம் மனமே பிரம்மம் வாக்கே பிரம்மம் என்கிற கோட்பாடுகளும் விவாதிக்கப்படுகின்றன சொன்னவற்றில் எது பிரம்மம் என்பது பற்றிய விவாதங்களும் உபதேசங்களும் இதற்கு முன்னரே சாந்தோக்கிய உபனிஷதிலும் இந்த புரகதாரண் உபனிஷதின் முந்தைய பாகங்களிலும் பெற்றிருக்கின்றன ஆயினும் பிரம்மம் என்பது இவற்றிற்கெல்லாம் மேலானது இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது அதுவே ஆத்மாவாக மானுடருள்ளும் இருப்பது என்கிற கோட்பாடுதான் உபனிஷத்துகளின் சாரமான அறுதி கோட்பாடாய் நிலைநிறுத்தப்படுகின்றது இதே பாணியில்தான் இந்த நான்காம் பாகத்தில் மன்னர் ஜனக்கருக்கும் ரிஷி யாக்னியவல்கியருக்கும் நடக்கும் உரையாடலும் அமைகிறது ஒருநாள் விதேக மன்னர் ஜனகரது அரசவைக்கு ரிஷி யாக்னியவல்கியர் வந்து சேர்ந்தார் அவரை வரவேற்ற மன்னர் ஜனக்கர் முனிவரே தாங்கள் எதை நாடி இங்கு வந்தீர்கள் என அறியலாமா பசுக்களை வேண்டி பெறவா அல்லது மெய்ப்பொருளை பற்றிய சூட்சமமான விஷயங்களை பற்றி பேசவா என கேட்டார் அதற்கு யாக்ஞியவல்யர் இரண்டுக்காகவும் தான் மன்னா என்றவர் தொடர்ந்து உங்களுக்கு யாராவது உபதேசித்த ஒன்றை பற்றி சொல்லுங்கள் கேட்கிறேன் என்றார் உடனே ஜனகர் ஜித்வர் என்பவர் வாக்கே பிரம்மம் என்று எனக்கு உபதேசித்தார் என்றார் சரிதான் குழந்தை பருவம் தொடங்கி நமக்கு முதலில் தாயும் பிறகு தந்தையும் பின்னர் குருவும் அறிவு புகட்டுகின்றனர் அதனால்தான் ஜித்வர் அப்படி உபதேசித்தார் ஆனாலும் வாக்கின் இருப்பிடம் எது எது அதை தாங்குகிறது என்று அவர் சொல்லித்தந்தாரா என்றார் யாக்ஞி இல்லையே அப்படியானால் நீங்கள் அறைகுறையாகத்தான் கற்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள் தாங்கள் எனக்கு உபதேசியுங்கள் என்றார் ஜனகர் வாக்கிற்கு இருப்பிடமாய் பேசும் திறன் இருக்கிறது அதை தாங்குவது ஆகாசமே அதை அறிவு என தியானிக்க வேண்டும் அறிவு என்றால் என்ன சுவாமி நான்கு வேதங்கள் உபனிஷத்துகள் ஸ்லோகங்கள் புராணங்கள் யாகங்கள் விளக்கங்கள் எல்லாமே அறிவுதான் அவையெல்லாம் வாக்கின் மூலமே கற்பிக்கப்படுகின்றன வாக்கையே பிரம்மமாய் அறிந்தவனின் வாக்குத்திறன் நீங்குவதில்லை அவன் அனைவரையும் கவர்கிறான் அவன் தேவனாகி தேவர்களோடு ஒன்றாகிறான் என்றார் யாக்ஞியவல்யர் சுவாமி இந்த உபதேசத்திற்காக நான் தங்களுக்கு ஆயிரம் பசுக்களை தானம் அளிக்கிறேன் என்றார் ஜனகர் மன்னா எதையும் முழுமையாக உபதேசிக்காமல் தானம் பெறக்கூடாது என்று என் தந்தை சொல்லியிருக்கிறார் எனவே நீங்கள் பிரம்மத்தை பற்றி வேறு என்ன கேட்டுள்ளீர்கள் என்று சொல்லுங்கள் என்றார் யாக்ஞவல்கியர் உதங்கர் எனக்கு பிராணனே பிரம்மம் என்று சொல்லித் தந்தார் மன்னரே அது சரிதான் ஆனாலும் அது பிரம்மத்தின் ஒரு பகுதியே அது மூச்சை இருப்பிடமாய்க் கொண்டு ஆகாயத்தால் தாங்கப்படுகிறது அதை பிரியம் அதாவது விருப்பம் என்பதாக தியானிக்க வேண்டும் காரணம் பிராணன் தரும் உயிர் மீதுள்ள பிரியத்தால்தானே மனிதன் யாகங்கள் செய்கிறான் தகுதியற்றவர்களிடமிருந்தும் தானம் பெறுகிறான் கொடியவர்களிடமிருந்து தப்பிக்க பயந்தோடுகிறான் சரி பிரம்மத்தை பற்றி மேலும் என்ன அறிந்திருக்கிறீர்கள் என்றார் யாக்ஞியவல்யர் இனி இதே விதத்தில் இருவரின் உரையாடல் தொடர்கிறது ஜனக்கர் பார்வையே பிரம்மம் கேள்வியே பிரம்மம் மனமே பிரம்மம் இதயமே பிரம்மம் என்றெல்லாம் வெவ்வேறு ஆச்சாரியர்களிடமிருந்து தாம் கேள்விப்பட்டதாக சொன்னார் யாக்ஞவல்யரும் அவை ஒவ்வொன்றுக்கும் எது இருப்பிடம் எது அதை தாங்குகிறது என்பதை சொல்லி அவற்றை உபாசிப்பதன் பலன் பற்றி சொல்லி அவையெல்லாம் பிரம்மத்தை பற்றிய ஓர் அளவுக்குட்பட்ட அறிவையே தருகின்றன என்றும் சொன்னார் தம் ஆசனத்திலிருந்து எழுந்து வந்து யாக்ஞவல்கரை வணங்கி சுவாமி தாங்கள் எனக்கு உபதேசி தருள வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினார் மன்னா தாங்கள் பிரம்மத்தை பற்றி பலதும் அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் வேதங்கள் உபனிஷத்துகளை படித்திருக்கிறீர்கள் செல்வமும் புகழும் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் இந்த உடலை உகுத்த பிறகு எங்கு போவீர்கள் என்று அறிவீர்களா என்று கேட்டார் யாக்ஞவ்கியர் அரியேன் சுவாமி சரி நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்றார் யாக்ஞவ்கியர் தொடர்ந்து அவர் வலது கண் இடது கண் இதயம் இதயத்திலிருந்து உடல் முழுவதும் பரவிச் செல்லும் நுண்ணிய நாடிகள் பிராணன் அதன் பல பிரிவுகள் எல்லாவற்றையும் உருவகங்களாய் விளக்குகிறார் ஆச்சாரியர்களின் விரிவுரைகள் மூலமே இவற்றை சரியாக புரிந்து கொள்ள முடியுமாதலால் நாம் அவற்றை தாண்டிச் செல்வோம் தொடர்ந்து யாக்ஞவ்கியர் ஆத்மாவை நேத்தி நேத்தி அதாவது இதல்ல இதல்ல என்று ஒவ்வொன்றாய் விளக்குவதன் மூலமே விளக்க முடியும் அது கண்டுணரக்கூடியதல்ல அது அழிவற்றது அது எதையும் சார்ந்ததல்ல அது எதனோடும் பிணைக்கப்பட்டதல்ல அதற்கு காயம் ஏற்படுத்த முடியாது அதற்கு வலி கிடையாது ஜனகரே அந்த அச்சமற்ற நிலையை நீர் அடைந்தவராவீர் என்றார் முனிவரே அந்த மேலான நிலையை உபதேசித்த தாங்களும் அதே பயமற்ற நிலையில் இருப்பீர்களாக நான் உங்கள் அடிமை இந்த வைதேக நாடும் உமக்கு அடிமை என்று சொல்லி யாக்ஞவல்யரை வணங்கினார் ஜனக்கர் மற்றொரு சமயம் யாக்ஞவியர் மீண்டும் ஜனக்கரின் சபைக்கு சென்றார் இம்முறை அவர் ஏதும் பேச வேண்டாம் என்று எண்ணியே சென்றார் ஆயினும் தாம் அவருக்கு முன்னொரு முறை கொடுத்த வாக்கின்படி ஜனகர் தம்மிடம் எப்போது வேண்டுமானாலும் கேள்விகள் கேட்கலாம் என்ற அனுமதி இருந்ததால் ஜனக்கர் யாக்ஞவியரிடம் கேள்வி கேட்கத் தொடங்கினார் அப்படி உண்டான உரையாடல் ஜாக்ரத் ஸ்வப்னம் சுஷுப்தி எனும் மனிதனின் மூன்று நிலைகளின் விளக்கமாக அமைகிறது நேர்களே இந்த மூன்று நிலைகள் பற்றிய பலவித விளக்கங்கள் வேறு சில உபனிஷத்துகளிலும் வந்ததை நீங்கள் நினைவு கூறுவீர்கள் அல்லவா யாக்ஞவரே புருஷனுக்கு அதாவது மனிதனுக்கு எது ஒளி ஆகிறது என்று கேட்டார் ஜனகர் மன்னா சூரியன் பகலிலும் சந்திரன் இரவிலும் இரண்டுமே இல்லாத சமயத்தில் அக்னியும் மனிதனுக்கு ஒளியாகின்றன அக்னியும் இல்லாத போது அவனது ஆத்மாவே ஒளியாகிறது அதன் ஒளியால் தான் அவன் இருக்கிறான் வெளியே போகிறான் வேலை செய்கிறான் திரும்பி வருகிறான் என்றார் யாக்னி அவல்கியர் முனிவரே எந்த ஆத்மா மன்னா எது பிராணன்களுக்கு விஞ்ஞானமயமாகவும் இதயத்தின் உள்ளேயுள்ள புருஷனுக்கு ஒளியாகவும் இருக்கிறதோ அந்த ஆத்மாதான் அது சமானனாக உள்ளும் புறமும் அதாவது இகத்திலும் பரத்திலும் சஞ்சரிக்கிறது அந்த புருஷன் அதாவது ஆத்மா பிறவி எடுக்கையில் உடலுடன் கூடுகிறான் உடல் சார்ந்த பாவங்களை அனுபவிக்கிறான் சாகும்போது உடல் சார்ந்த பாவங்களிலிருந்து விடுபடுகிறான் இகமும் பரமுமான அந்த இரு இடங்கள் கூடும் இடத்தில் சொப்பனமாகிய ஒரு இருப்பிடம் இருக்கிறது உறங்கும்போது வரும் அந்த கனவு நிலையில் அவன் இவ்வுலகிலிருந்து ஒரு அம்சத்தை எடுத்துக்கொண்டு தன்னையே அழித்து தன்னையே மீண்டும் உயிர்ப்பித்து தன்னுடைய ஆத்ம ஒளியினால் கனவுகள் காண்கிறான் அவன் கனவிலும் புண்ணியம் பாவங்களையும் கண்டு இன்ப துன்பங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் கனவில் புருஷன் சுயம் ஜோதியாய் இருக்கிறான் கனவில் அவன் காணும் அனைத்தையும் படைத்தது அவனே கனவில் அவனது ஸ்தூல உடல் இருப்பதில்லை ஆயினும் புலன்களின் சூட்சமமான அம்சங்கள் உண்டு அவற்றை அனுபவித்து மகிழ அவனே கனவில் பலவற்றையும் படைத்துக் கொள்கிறான் பெண்களோடு சுகிப்பதாகவும் நண்பர்களோடு விளையாடுவதாகவும் காண்கிறான் பயங்கரமானவற்றை படைத்து அச்சமும் கொள்கிறான் கனவு நிலையில் அவன் தன் ஸ்தூல உடலில் இல்லாது தன் ஒளியில் பலவற்றையும் சிருஷ்டித்து அனுபவிக்கையில் அவனது ஸ்தூல உடல் பிராணனால் பாதுகாக்கப்படுகிறது கனவு முடிந்ததும் அவன் நனவுக்கு வருகையில் திரும்ப உடல் உணர்வுக்கு வருகிறான் இப்படி கனவில் பலதையும் சிருஷ்டித்து தானே கண்டாலும் தன்னைத்தானே காண்பதில்லை பின் சுஷுப்தி எனும் ஆழ் உறக்க நிலைக்குச் சென்று துன்பங்களிலிருந்து விடுபடுகிறான் பின் மீண்டும் கனவு நிலைக்கு வருகிறான் நனவு நிலைக்கு வரும்போது கனவு நிலையில் கண்டவைகள் தொடர்வதில்லை காரணம் அந்த புருஷன் பற்றில்லாதவன் இந்த உபதேசத்தைக் கேட்டு மகிழ்ந்த ஜனகர் யாக்யவல்கியருக்கு ஆயிரம் பசுக்கள் தானமாக கொடுக்க முன் வருவதோடு தொடர்ந்து மோட்சத்தை பற்றி உபதேசிக்குமாறு வேண்டினார் மன்னா எப்படி ஆற்றோட்டத்தில் ஒரு மீன் இக்கரைக்கும் அக்கரைக்குமாக மாறி மாறி நீந்திச் செல்லுமோ அதுபோல இவன் நனவு கனவு எனும் இரு நிலைகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறான் எப்படி ஒரு பருந்து ஆகாயத்தில் வெகுநேரம் பறந்து களைத்தபின் தன் கூட்டுக்குச் சென்று ஓய்வெடுக்குமோ அப்படி இப்புருஷன் ஆழ் உறக்கத்திற்கு சென்று ஓய்வெடுக்கிறான் அந்த நிலையில் ஒரு ஆசையும் இல்லை ஒரு கனவும் இல்லை அந்த நிலைக்கு ஆர்வமாய் சென்றடைகிறான் விழிப்பு நிலையில் தனது அறியாமையால் பலவற்றையும் பார்த்து அஞ்சுகிறான் அவனே கனவு நிலையில் தான் தேவனாகவும் அரசனாகவும் இருப்பதாய் காண்கிறான் இதெல்லாமாயும் அனைத்துமாயும் இருப்பது நானே என்று தன் ஆன்மாவை எப்போது கண்டுணர்கிறானோ அதுவே இவனது ஒப்புயர்வற்ற நிலை அதுவே ஆசைகள் ஒழிந்த நிலை பாவங்கள் ஒழிந்த நிலை பயமற்ற நிலை காதல் மனைவியின் இறுகிய அணைப்பில் இருப்பவன் எப்படி உள்ளும் புறமும் எதையும் காணாது சுகித்திருப்பானோ போன்று தனது பிரக்ஞையால் தழுவப்பெற்று இவன் உள்ளும் புறமும் எதையும் காண்பதில்லை அதுவே ஆசைகள் பூர்த்தியான நிலை ஆசைகள் ஏதும் எழா நிலை துன்பங்கள் எல்லாம் கடந்த நிலை அங்கே தந்தை தந்தையாக இருப்பதில்லை தாய் தாயாக இருப்பதில்லை திருடன் திருடனாக இருப்பதில்லை தவ முனிவர் தவ முனிவராய் இருப்பதில்லை பாவமோ புண்ணியமோ அவனை தொடர்வதில்லை அவன் எதையும் காண்பதில்லை அவனே அறிபவனாய் இருந்தும் அங்கே அவன் அறிவதில்லை ஆயினும் அந்த அறியும் சக்திக்கு ஒருபோதும் அழிவில்லை இரண்டாவதாக அறியப்படுவதற்கு அங்கே வேறு எதுவும் இல்லை அழிவற்ற அந்த ஆத்மாவுக்கு அந்நியமாய் நுகர்வதற்கோ ருசிப்பதற்கோ காண்பதற்கோ பேசுவதற்கோ நினைப்பதற்கோ தொடுவதற்கோ ஏதும் இல்லாததால் அது நுகர்வதோ ருசிப்பதோ காண்பதோ பேசுவதோ நினைப்பதோ தொடுவதோ இல்லை ஆயினும் அந்தந்த திறன்களுக்கு அழிவும் இல்லை அது தெளிவான நீர் போல ஒரு சாட்சியாய் இரண்டற்றதாய் இருக்கிறது அதுவே பிரம்மலோகம் என்று அறிவாய் மன்னா அதுவே அறுதியாய் அடையும் நிலை அதுவே பரமானந்த நிலை என்றார் யாக்னி அவல்கியர் அந்த பரமானந்தத்தின் அளவு எப்படிப்பட்டது என்பதை யாக்ஞி அவல்கியர் தொடர்ந்து விளக்குகிறார் நேர்களே அப்படி அவர் தரும் விளக்கம் ஏற்கனவே கிட்டத்தட்ட இதே விதத்தில் தைத்திரிய உபனிஷத்தில் விவரிக்கப்பட்டிருந்தது என்பதை இங்கே நினைவூட்டுகிறோம் மனிதர்களுள் வேறெவரையும் விட பலமான உடம்புடன் சகல செல்வங்களையும் அடைந்து பிறரை ஆழ்பவனாயும் எல்லா போக சாதனங்களும் கிடைக்க பெற்றவனாயும் வாழும் ஒருவன் அனுபவிக்கும் ஆனந்தத்தை ஒரு அளவாக கொள்வோம் மேலான உலகில் வாழும் பித்ருக்கள் அவனை விட நூறு பங்கு ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள் அவர்களை விட நூறு பங்கு அதிகம் கந்தர்வர்கள் அனுபவிப்பார்கள் இப்படியே படிப்படியாய் கர்ம தேவர்கள் தேவர்கள் பிரஜாபதி என்பவர்களின் உலகங்களில் நூறு பங்கு அதிகம் ஆனந்தம் என்று சொல்லி கடைசியாய் பிரம்மலோகத்தில் அனுபவிக்கும் ஆனந்தமே அறுதி அளவாய் சொல்லப்படுகிறது பிரம்மலோகத்தில் அடையப்படும் அதே ஆனந்தத்தை வேதங்களின் மெய்ப்பொருளை அறிந்துணர்ந்து தனது ஆசைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டவன் அனுபவிப்பான் என்று சொல்கிறார் யாக்ஞவியர் இதையெல்லாம் கேட்ட ஜனகர் யாக்ஞவ்கியருக்கு மேலும் ஆயிரம் பசுக்கள் தானமாக கொடுக்க முன் வருவதோடு தொடர்ந்து மோட்சத்தை பற்றி உபதேசிக்குமாறு வேண்டினார் இனி யாக்ஞியவல்யர் இறப்புக்கு பிறகு நிகழ்வதை பற்றி கூறலானார் ஜனகரே எப்படி அளவுக்கதிகமாய் பாரம் ஏற்றப்பட்ட வண்டி ஒலி எழுப்புமோ அதே போல பிரக்ஞையாகிய ஆத்மாவால் இயக்கப்படும் சரீரம் மரண காலத்தில் மேல் மூச்சு வாங்கும் மூப்பாலோ நோயாலோ மெலிந்து போன உடம்பிலிருந்து புருஷனாகிய ஆத்மா பழுத்த பழம் மரத்திலிருந்து தானே நழுவி விழுவதைப் போல் உடம்பின் மீதுள்ள பற்றிலிருந்து விடுபட்டு மீண்டும் உயிர்வாழும் பொருட்டு அடுத்த பிறப்பிடத்தை நோக்கி விரைகிறான் அப்படி ஒரு உடலை விட்டு கிளம்பும்போது அவனை எல்லா பிராணன்களும் சூழ்ந்து நிற்கின்றன கிளம்பிச் செல்லும் போது முக்கிய பிராணன் இவனை பின்பற்றி செல்ல மற்ற பிராணன்களும் புலன்களும் இவனை பின்பற்றிச் செல்கின்றன அப்போது அவன் விஞ்ஞான வடிவினனாய் இருக்கிறான் அவ்விஞ்ஞானத்தில் அவன் அறிவின் வாசனையும் செய்த கர்மங்களின் வாசனையும் முந்தைய அனுபவங்களின் உணர்வும் அடக்கம் அவற்றை அனுசரித்து வேறொரு சரீரத்தில் புகுகிறான் எப்படி ஒரு புல்லின் மேல் ஊர்ந்து செல்லும் ஒரு அட்டை புழு புல்லின் நுனிக்கு வந்ததும் மற்றொன்றை பற்றிக்கொண்டு தன் உடலை சுருக்கி இழுத்து கொள்ளுமோ அப்படித்தான் இவனும் தன் பழைய உடலை விட்டு புது உடலுக்குள் தன்னை இழுத்து கொள்கிறான் எப்படி ஒரு தங்கக் கட்டியிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து ஒரு தட்டான் புதிதாய் ஒரு ஆபரணம் செய்வானோ அப்படி இவன் புதிதாய் ஓர் வடிவெடுக்கிறான் அப்படி அவன் புதிய வடிவெடுத்து வருவது அவன் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப இதே பூ உலகிலோ அல்லது பித்ருக்களின் உலகிலோ அல்லது பிரஜாபதியின் உலகிலோ அல்லது பிரம்மலோகத்திலோ ஆகலாம் எப்படியாயினும் அந்த ஆத்மா பிரம்மமேதான் அவனே விஞ்ஞானமயம் ஆவான் மனோமயமானவன் கண்வழியே காண்பவன் செவி வழியே கேட்பவன் அவனே பஞ்சபூதமயமானவன் அவனே ஒளிவடிவினன் அவனே ஒளி இழந்த வடிவினனும் ஆவான் அவனே ஆசைகள் நிறைந்தவன் அவனே ஆசைகள் அற்றவன் அவனே கோபம் நிறைந்தவன் அவனே கோபமற்றவன் அவனே தர்மவான் அவனே அதர்மவானும் கூட இவனே அவனாயும் இருக்கிறான் அவன் எவ்விதம் செயல்படுகிறானோ எவ்விதம் நடந்து கொள்கிறானோ அவ்விதம் ஆகிறான் நல்லதை செய்பவன் நல்லவனாகிறான் பாவத்தை செய்பவன் பாவியாகிறான் புண்ணியம் செய்தவன் புண்ணியனாகிறான் இப்புருஷன் ஆசை இருக்கும்போது அவன் ஆசை எப்படியோ அப்படி அவன் தீர்மானம் அமைகிறது எப்படி செயல்படுகிறானோ அதன்படி பலனை அடைகிறான் அதற்கேற்றபடி அவன் உடல் எடுத்து செயலாற்றுகிறான் ஆசை வசப்பட்டவனை பற்றி சொன்னோம் எவன் ஆசை இல்லாதவனோ இல்லை ஆசைகளிலிருந்து விடுபட்டவனோ அல்லது ஆசைகள் முற்றுமாய் நிறைவுற்றவனோ ஆத்மநிலை ஒன்றையே விரும்புபவனோ அவனை பொறுத்தவரை மரண சமயத்தில் அவனது பிராணன்கள் எங்கும் செல்வது இல்லை அவன் பிரம்மமாகவே இருந்து பிரம்மத்தில் ஐக்கியமாகிறான் பாம்பு உரித்து போட்ட சட்டையைப் போல இவன் தேகம் கிடக்க இவன் சரீரமில்லாதவனாக பிராணனாகவே பிரம்மமாகவே தேஜோமயமாகவே ஆகிவிடுகிறான் என்று உபதேசித்தார் வல்கியர் இவ்வாறு மரணம் மறுபிறவி அமரத்துவம் பற்றிய உபதேசங்களை கேட்ட ஜனக்கர் மகிழ்ந்து இன்னும் ஓர் ஆயிரம் பசுக்களை தானமாய்த்தர முன்வந்தார் தொடர்ந்து பேசிய வல்கியர் மன்னா இது தொன்மையான மார்க்கம் இது மிகவும் சூட்சமமானது இந்த நிலையை நான் அனுபவித்தவன் நான் இதுவாய் அதாவது ஆத்மாவாய்த்தான் இருக்கிறேன் என்று அறிந்துவிட்டால் பின் எதை விரும்பி அல்லது எவர் விருப்பத்துக்காக இந்த உடம்புடன் சிக்கி வருந்த வேண்டும் துன்பங்கள் மிகுந்ததும் மெய்ஞானத்தை மறைப்பதுமான இந்த உடலில் சிக்கியிருக்கும் ஆத்மாவை எவன் அறிந்துணர்ந்து ஆத்ம நிலையை அனுபவிக்கிறானோ அவனேதான் படைப்பாளியான சிருஷ்டிகர்த்தா எல்லா உலகங்களும் அவன் படைத்தவையே அவனே எல்லா உலகங்களாயும் ஆகியிருக்கிறான் இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே நாம் எப்படியோ அதை அறிந்து கொண்டு விட்டோம் அதை அறியாவிடில் நாம் பெருத்த நஷ்டத்தை அடைந்தவர்களாகவே இருந்திருப்போம் அறிந்தவர்களே அமரத்துவம் அடைகின்றனர் அறியாதோர் துன்பத்திலேயே உழல்கின்றனர் இதை அறிந்தவன் முனிவனாகிறான் இதை அடைந்தவர்கள் வைராகிய சீலர்களாகி துறவறம் ஏற்கின்றனர் அவர்கள் சந்ததியை விரும்புவதில்லை அவர்கள் பிள்ளைகளுக்கான ஆசை பொருளாசை உலகியலாசை எல்லாவற்றையும் விட்டு கிளம்பி பிச்சை எடுத்து உண்டு சஞ்சரிக்கிறார்கள் அந்த ஆத்மா நேத்தி நேத்தி இதல்ல இதல்ல என்று விளக்குவதன் மூலமே விளக்கப்படுகிறது அதை உணர்ந்தவன் பாவம் புண்ணியம் இரண்டையும் தாண்டிச் செல்கிறான் அவற்றின் பலன்கள் அவனை தாக்குவதில்லை என்ற யாக்ஞவியர் மேலும் சிறிது ஆத்மநிலையை பற்றி விளக்கிவிட்டு ஜனகரே நீரும் அந்த நிலையை அடைந்து விட்டீர் என்று ஆசீர்வதித்தார் இப்படி அருளிய தங்களுக்காக என் விதேக நாட்டையும் என்னையுமே அர்ப்பணிக்கிறேன் என்றார் ஜனகர் இவ்வாறு நான்காம் அத்தியாயம் நிறைவுக்கு வருகிறது பிரகதாரண்யக்க உப்பநிஷதின் ஐந்து ஆறாம் பாகங்கள் கிலகாண்டம் காண்டம் என அறியப்படுகின்றன அவற்றில் பரவலாய் பல்வேறு விஷயங்கள் அலசப்படுகின்றன அவற்றில் ஐந்தாம் பாகத்தில் வருகின்ற ஒரு கதை மிகவும் பிரபலமாகும் அதை நாம் இங்கே பார்ப்போம் பிரஜாபதியின் வம்சத்தினரான தேவர்கள் அசுரர்கள் மானுடர்கள் மூவரும் ஒரு சமயம் அவரிடம் பிரம்மச்சாரிகளாய் இருந்தார்கள் அப்போது தேவர்கள் அவரிடம் எங்களுக்கு உபதேசியுங்கள் என்று கேட்க பிரஜாபதி த என்று ஒற்றை எழுத்தை சொல்லிவிட்டு புரிந்ததா என்று கேட்டார் அதற்கு தேவர்கள் புரிந்து கொண்டோம் தாம்யத அதாவது புலநடக்கம் உள்ளவர்களாக இருங்கள் என தாங்கள் உபதேசித்தீர்கள் என்றார்கள் அது சரியே என்றார் பிரஜாபதி அடுத்து மனிதர்கள் அவரிடம் சென்று எங்களுக்கு உபதேசியுங்கள் என்று கேட்க பிரஜாபதி த என்கிற அதே ஒற்றை எழுத்தை சொல்லிவிட்டு புரிந்ததா என்று கேட்டார் அதற்கு மனிதர்கள் புரிந்து கொண்டோம் தத்த அதாவது தானம் செய்யுங்கள் என தாங்கள் உபதேசித்தீர்கள் என்றார்கள் அது சரியே என்றார் பிரஜாபதி பிறகு அசுரர்கள் அவரிடம் சென்று எங்களுக்கு உபதேசியுங்கள் என்று கேட்க பிரஜாபதி த என்கிற அதே ஒற்றை எழுத்தை சொல்லிவிட்டு புரிந்ததா என்று கேட்டார் அதற்கு அசுரர்கள் புரிந்து கொண்டோம் தயத்துவம் அதாவது தயை இரக்க குணம் உள்ளவர்களாக இருங்கள் என தாங்கள் உபதேசித்தீர்கள் என்றார்கள் அது சரியே என்றார் பிரஜாபதி இந்த தெய்வ வாக்கையே மேகங்கள் இடிக்கும் போது த த த அதாவது தாம்யத எனும் புதனடக்கம் தத்த எனும் தானம் செய்யும் குணம் தயத்துவம் எனும் இரக்க குணம் வேண்டும் என்று திரும்ப திரும்ப ஒலிக்கின்றன ஆகவே எல்லாரும் தமம் தானம் தயை என்னும் இம்மூன்று குணங்களையும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் தொடர்ந்து இந்த ஐந்தாம் பாகத்திலும் ஆறாம் பாகத்திலும் வரும் ஸ்லோகங்கள் பலவும் கவித்துவமும் உருவகங்களும் கொண்டவையாகவும் முன்பே சொன்ன சில கருத்துக்களின் பார்வையாகவும் அமைந்திருக்கின்றன எனவே நாம் அவற்றை கடந்து இத்துடன் இந்த நெடிய பிரகதாரண்யக்க உபனிஷதை நிறைவு செய்கிறோம் நேயர்களே மற்ற பல உபனிஷதுகளைப் போலவே ஆழமும் சூட்சமமுமான பல மறைப்பொருள்களை உருவகங்களும் கவித்துவமும் கலந்து கூறும் இந்த உபனிஷத் புரிந்து கொள்வதற்கு ஆங்காங்கே சிரமமாய் இருக்கலாம் நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களை பெற தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் யூடியூபில் கிடைக்கும் அன்பர்களே இத்துடன் பத்து பிரதான உபனிஷத்துகளின் சாரமான கருத்துகள் நமது தொடரில் நிறைவு பெறுகின்றன எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாய் நமது ரிஷிகள் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் அகமுகமாய் பயணம் செய்து கண்டறிந்த மெய்ப்பொருளை பற்றிய பற்பல சிந்தனைகளும் தத்துவங்களும் கண்ணோட்டங்களும் விவாதங்களும் கதைகளும் உருவகங்களும் பொக்கிஷங்களாய் இவற்றில் அடங்கியிருப்பதை நீங்களும் கேட்டு வியந்திருப்பீர்கள் நாம் பலமுறை சொன்னபடி இவற்றின் சில பல பகுதிகள் மிகவும் சூட்சமமானவை அறிவு இவற்றை புரிந்து கொள்ளவே பல வியாக்கியானங்களும் இருக்கின்றன நாம் இவ்வுலகில் ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை கற்கலாம் ஆயிரம் ஆயிரம் விஷயங்களின் பின்னால் ஓடி அவற்றை அடைய முயன்று அவற்றின் மூலம் இன்பமும் சுகமும் பெற முனையலாம் ஆனால் கடைசியில் அவை எல்லாமே என்றோ ஒரு நாள் அர்த்தமற்றவையாகவும் முழுமையற்றதாகவும் நிரந்தர சுகத்தை தரமாட்டாதவையாகவும் இருப்பது புரியும் நாம் எந்த ஒரு மெய்ப்பொருளை அறிந்து கொண்டால் நம் தேடல்களும் அலைச்சல்களும் ஓய்ந்து நிரந்தர சாந்தி கிட்டுமோ அதை உபதேசிப்பவையே உபனிஷத்துகள் அந்த மெய்யான தேடல் இந்த பிறவியில் பின்னால் எப்போதோ ஒரு நாளிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ அல்லது முடிவற்ற ஆசைகளினால் நேரும் பற்பல பிற்பிறவிகளில் ஏதோ ஒன்றிலோ ஒரு நாள் நிகழலாம் நமக்கு உலகியல் வாழ்க்கையில் உள்ள கவர்ச்சி நீங்காதவரை இந்த உபனிஷத்துகளில் கூறப்பட்டுள்ள பல தத்துவங்கள் சுவாரஸ்யமற்றதாகவும் குழப்பமானதாகவும் கேட்பதற்கு போரடிப்பதாகவும் நம் சிற்றறிவுக்கு எளிதில் எட்டாததாகவும் ஏன் தேவையே அற்றதாகவும் கூட பலருக்கும் தோன்றலாம் இருந்தாலும் அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் என்று ஆழ்வார் பாடியது போல எப்பேற்பட்ட மேலான சாரமான அறுதி தத்துவம் நமது சனாதன தர்மத்தில் தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சமாவது காதில் போட்டு வைத்து கொள்ளத்தான் நாங்கள் இவற்றை தொகுத்து வழங்கினோம் நேயர்களே உங்களில் சிலராவது பொறுமையுடன் இந்த பத்து உபனிஷத்துகளை கேட்டிருந்தால் அவற்றின் கருத்துகள் முழுமையாக புரிபடாவிட்டாலும் கூட நீங்கள் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீக பாதையில் அடியெடுத்து நடப்பவர்களே இவையெல்லாம் ஒருமுறை கேட்டோ படித்தோ தாண்டி செல்ல வேண்டியவைகள் அல்ல பல முறை கேட்டும் படித்தும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியவைகள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு புரியாத சில புரிய ஆரம்பிக்கும் தெளிவில்லாத சில தெளிய ஆரம்பிக்கும் இனி அடுத்த வாரம் இந்த உபனிஷத்துகள் தொடர்பான ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிப்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டப்ளியூட்யூ டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை